தொடர்ந்து எல்லாருமே இப்போ ஆஃப்டர் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறமாவே தமிழ் சினிமாவில் எதுவும் பெரிய ஒரு பூம் ஆகலை அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கு. சின்ன படமா வந்தாலும் அங்க மலையாளத்துல ஒரு பூம் ஆகிற லெவல்ல இங்க ஒன்று ஆகலைன்னு ஒன்று இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நல்ல கதைகள் வரும்போது கொண்டாடிடுறாங்க நம்ம மக்கள் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னைக்கு இருபது வருஷம் கழிச்சு கில்லி வந்திருக்கு, கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா? ஏன்னா அது தேவை மக்களுக்கு. நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது கொண்டாடிடுவாங்க. நல்ல கண்டென்ட் எல்லா டைமுமே வரும்னா அது இப்போ வந்து தெலுங்குல பிச்சைக்காரன் டூ, பிச்சைக்காரன் இங்க பண்ணார் ஃபர்ஸ்ட் சார், அங்க பெரிய ஹிட். அந்த மாதிரி எத்தனையோ படங்கள் அங்க போய் ஹிட் ஆயிருக்கு, கொண்டாடி இருக்காங்க இல்லையா?
ஹிட் ஆயிருக்கு.
அப்ப அவங்களும் அதை சொல்லுவாங்க. மொழி கடந்ததுதான் சினிமா. எல்லா மொழியும் இன்னைக்கு நம்ம ஹாலிவுட் படத்தை பாக்குறோம், அவதார கொண்டாடி இருக்கோம், டைட்டானிக்கை கொண்டாடி இருக்கோம் நம்ம. அதெல்லாம் எப்படி கொண்டாடணும்?
இதுல மெயின் கேரக்டர்ஸ் எல்லாருமே இருந்தாலும் பாஸ்கர் சார் பயங்கர அட்ராக்ஷனா இருக்காரு. அவரு எதுக்காக இந்த படத்துல? ஏன்னா தொடர்ந்து அவர் பண்ற படங்கள் எல்லாமே நோட்டிசபிளா தான் இருக்கும். பட் இருந்தாலும் இதுல அவரை வச்சுதான் ஒரு ஆள் கதையே அப்படி நவுறுதுன்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு ட்ரைலர் பார்க்கும்போது. அதனால கேட்குறேன்.
அந்த கேரக்டருக்கு அவர் தான் கரெக்டா இருக்கும். நான் ஸ்கிரிப்ட் முடிஞ்ச உடனேயும் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிக்கும்போது சேகரன் அப்படின்னா சா பாஸ்கர அப்பாவை வச்சுதான் பண்ணணும் அப்படின்றது முடிவு பண்ணிட்டேன். நான் ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு இது ப்ரொடியூசர் ஓகே ஆகி எல்லாம் கன்ஃபார்ம் ஆனோடனே நான் எனக்கு நீ உங்க டேட்டு தான் வேணும், நீங்க தான் எனக்கு வேணும், இல்லப்பா எனக்கு அது இருக்குப்பா, இல்லப்பா எனக்கு நீங்க தான்ப்பா வேணும், எனக்கு இந்த டேட்ல எனக்கு கொடுங்கப்பா, நான் வெயிட் பண்றேன்ப்பா, வெயிட் பண்ணி தான் பண்ணேன். ஏன்னா
ஆஸ்கார் ரேஸ்கா நமஸ்கார். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான interview நம்ம கூட ஒரு நொடி டீம் தான் இருக்காங்க. எல்லாருக்குமே வணக்கம்.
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 ரொம்ப ஹாப்பி உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார் உங்களை பற்றி சொல்லுவோம். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்துடைய டேரக்டர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு, அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டாக் இருந்துகிட்டே இருக்குது. அது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எப்படி இருக்குது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி? ஏன்னா எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது இன்னும் அது கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குன்ற மாதிரி நான் திங்க் பண்ணுறேன்.
கண்டிப்பா சொல்லும்போது எல்லாருக்கும் சந்தோஷமா தான் இருக்கு.
ம்
அந்த ஒரு விஷயத்துக்காக தானே உழைக்கிறோம் எப்பயுமே.
கண்டிப்பாக
அந்த உழைப்பே வந்து எல்லாரும் நம்மளை வந்து அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த அங்கீகாரம் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க சொல்ற மாதிரி கிடைக்குதுன்றப்ப சந்தோஷம் தான். ஆனா அதோட இன்னும் பயமும் கூட, ஏன்னா இதோட அதிகமாக உழைக்கணும் அடுத்த படத்துக்கு, அதுக்கான பயமே இருக்கு.
கண்டிப்பாக. அண்டு சார், இதுக்கு முன்னாடி உங்களை நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். கடைசியாக அயோத்தியில் பார்த்தது. மீண்டும் ஒரு லீடாக ஒரு படம் பண்ணுறீங்க. எனக்கு என்னென்னா இப்போ நடிக்க வரும்ன்ற போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம நடிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்டாக மட்டும், பட் அதுக்காக நம்ம ஒர்க் பண்ணி ஒரு கூத்துப்பட்டறையில் போய் அதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அது ஒரு பெரிய ட்ராவலாக நான் பார்க்குறேன். இந்த ட்ராவலில் நமக்கான சக்ஸஸ்ன்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதில் கண்டினியூவாக ஒன்று ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குமே, அதில் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது நம்ம இன்னமும் இங்கே நின்று ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதை பற்றி சொல்லுவாங்க, அந்த ஜேர்னி பற்றி.
ம். சி மூவி வந்து ஃபர்ஸ்ட்டு ட்ரைனிங்.
ஆ
அது எனி ஃபீல்டு ஆக்டிங்காக இருந்தால் ஆக்டிங் ட்ரைனிங். அதை ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்கில்டு ஆனதுக்கப்புறம் தென் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும். இது வந்து இந்த ஆஃபீஸில் படம் இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி வேர்ட் ஆஃப் மவுத் தெரிஞ்சால் தான் யாரும் பேப்பரில் பப்ளிசிட்டி பண்ண போகிறல. அப்படி இருக்கப்போ ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு கதை உங்கள் ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்குள்ளே பொருந்துற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் அமைஞ்சதுக்கப்புறம் அந்த படத்தில் எல்லா கிராஃப்ட்டும் சேர்ந்து அதுக்கு உழைக்கணும்.
உழைச்சு அந்த படம் நல்லா வரணும், இந்த படத்தை நல்லா ரிலீஸ் பண்ணணும், ரிலீஸ் பண்ண படம் மக்களுக்கு பிடிக்கணும். ஸோ இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்கா, அதனால இது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
எல்லாத்தையும் bit by bit right from the first ப்ராஜெக்ட்லேருந்து நான் அசம்பிள் பண்ண ட்ரை பண்ணால் பண்ண முடியாது. இந்த மேஜிக் வந்து ஏதோ ஒரு டைம்ல நடக்கும். நம்மளோட ஒர்க் என்னன்னா, நம்மளோட கிராஃப்ட் வந்து எவ்ரி டே எவ்ரி மந்த் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ஆக்மெண்ட் இது லேர்ன் பண்ணிக்கிட்டே பண்ணுறது தான். ஸோ அதுதான் நான் ஓவர் the years நான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இந்த மூவி எனக்கு ஒரு புது ஆக்டிங் ஸ்டைல் இதில் இருக்கட்டும், இதில் இருக்கட்டும், எனக்கு எல்லாமே லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் I'm looking. அதனால படம் வந்து இப்படி வரும் பிகின் பண்ணுறப்ப எங்களுக்கு தெரியாத ஒருத்தங்களுக்கு நான் அவுட் ரைட்டாக வித்துருவோம் இந்த மாதிரி பண்ணிட்டோம்லாம் தெரியாது.
Done done.
So we started ஒரு நல்ல ப்ராஜெக்ட் இது, இதை நம்ம வந்து ஹோல் ஹார்ட்டட்லி நல்லா எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணலாம்னு சொல்லி அது பண்ணோம். அதுக்கான பிரதிபலன் தான்.
ரிசல்ட் தான் இப்போ படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எல்லாரும் பயங்கர பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க.
யா யா
மேம், எப்படி இருக்குது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொரு ஒரு பக்கம் ஒரு த்ரில்லர் படம்னு வரும்பொழுது நாம் பார்க்குற வரைக்கும் ஃபீமேல் லீடுக்கான ஸ்பேஸ்ன்றது கம்மியாக தான் இருக்கும். அதை தாண்டி நம்ம ஒன்று அக்செப்ட் பண்ணி பண்ணுறோம்ல, அப்போ அந்த படம் எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குன்றது தான் ஆடியன்ஸாக எனக்குள்ள ஒரு மைண்டில் இருந்தது.
ம். ம்.
எதனால் நீங்கள் அதை பிலீவ் பண்ணி இதை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க?
ஆக்சுவலாக வந்து எப்படின்னா, லைக் எனக்கு இந்த டீம் கூட ஒர்க் பண்ணுறதே லைக் எனக்கு அஹ், ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒர்க் பண்ணுறப்போவே. தென் வந்து நான் இவங்க கூட ஆக்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவ்வளோ இவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அண்ட் then like வந்து இந்த கதை வந்து யாராலையும் வந்து இப்படி தான் போகும் அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது.
சொல்லவே முடியாது.
ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும், நிறைய விஷயம் இருக்கும். ஸோ அதனால எனக்கு லைக் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சது. டன். சஞ்சய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன்.
So good.
And ஒரு மியூசிக் டைரக்டராக எப்பவுமே ஒரு த்ரில்லரை பொறுத்த வரைக்கும், த்ரில்லரில் ஜென்ரலாக எந்த ஒரு படமாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு படம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ரஃப் கட்டில் ஒரு படமாக இருக்கும்போது அதுக்கப்புறமா மெயினாக அதுக்கு ஒரு ஹார்ட் பீட் தர்றதே ஒரு மியூசிக் டைரக்டராக தான் நான் பார்க்குறேன். அதுவும் த்ரில்லர்னு வரும்போது நம்ம இன்ச் பை இன்ச் அதை நோட் பண்ணி செதற விடணும். டீசர் அண்ட் ட்ரெய்லரில் பார்த்துருந்தேன், பயங்கர இம்ப்ரெசிவாக இருந்தது உங்கள் ஒர்க்கு.
Thank you.
சொல்லுங்கள், படம் பார்க்குறதுக்கு முன்னாடியும் சரி, கதையாக கேட்கும் போதும் சரி, உங்கள் மைண்டுக்குள்ளே என்னெல்லாம் ஓடிட்டு இருந்துச்சு?
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு படத்துக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மியூசிக் வந்து அஹ், எடுத்து கொடுக்கும். பட் அதுக்கு முன்னாடி கதை கதை தான் மெயின் ஹீரோ. ஸோ இந்த படத்தோட கதையை நான் கேட்ட உடனே நான் ஷாக்கு.
கண்டிப்பாக
கதை கேட்ட உடனே நான் எனக்கு தோணுச்சு, ஸோ இங்கெங்கெல்லாம் நம்ம ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு. பட் ஃபிலிம் வந்த உடனே தான் எனக்கு நிறைய ஸ்பேஸ், ஒர்க் பண்ண ஸ்பேஸ் இருந்துச்சு. ஒரு ஒரு சீனையும் எனக்கு வந்து எலவேட் பண்ணுறதுக்கான ஈஸியான ஒரு கேப் இருந்துச்சு படத்தில். பியூட்டிஃபுல்லாக வந்தது படம், ரஃப் கட்டே வந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணி ஃபைனலாக பார்க்கும்போது ஒரு நல்ல படக்கம் வந்து இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சார், ஒரு படம் ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அது போஸ்டர்லேருந்தே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். போஸ்டர்ஸோட ஐடியாவை பற்றி சொல்லுங்கள். ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக பார்க்குற நிறைய படங்கள் என்ன தான் நல்லா இருந்தாலும் அவங்களோட போஸ்டர்ஸில் ஏதோ மிஸ் பண்ணுறதுனால ஆடியன்ஸை பெருசாக அட்ராக்ட் பண்ணுறதுலையோ, என்னதான் போஸ்டர் டிசைனரோட ஐடியாவாக இருந்தாலும் இன்புட்டாக நம்ம டேரக்டர்ஸ் ஒரு சிலது கொடுக்கும்போது தான் அது ஒன்று ப்ராப்பராக இன்னும் பயங்கர என்ஹான்ஸ் பண்ணி வெளியில் வர மாதிரி இருந்துச்சு.
ம்.
எல்லா போஸ்டர்ஸ்லையும் இந்த டைம் ஒன்று லீட் பண்ணி, முக்கியமாக போஸ்டர்லேயே அந்த ஒரு நொடின்னும் போது ஒரு கண்ணை மட்டும் ப்ளேஸ் பண்ணி அதுக்குள்ளே அந்த போஸ்டர்லேருந்தே நம்ம ஒரு கதை சொல்லணும்னு ஒரு ஆசைப்பட்டது இருக்குல்ல, அது ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது படம் பார்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையுமே நம்மளால கனெக்ட் பண்ண முடியுன்ற ஒரு ஐடியாக்குள்ளே வர முடியுது.
ஆமா. ம்.
அந்த ட்ராவலை பற்றி அதை பற்றி
ஆக்சுவலி உண்மைதான். ம- அதாவது மக்கள் ஃபர்ஸ்ட் தேட்டருக்குள்ள நான் ஏன் வரணும் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி வரும்ல. அப்போ போஸ்டர் பார்த்து தான் அவன் முடிவு பண்ணுவான். அந்த போஸ்டர் அழகா இருக்கா, ட்ரெய்லர் நல்லா இருக்கா, டீசர் நல்லா இருக்கா, இதெல்லாம் தாண்டி போஸ்டர்ஸ் நல்லா இருக்கா, இதை பார்ப்பான் ஃபர்ஸ்ட். அதுலேயே நம்ம போட்டு விட்டோம்னா வேஸ்ட்டு.
கண்டிப்பாக.
ஏ பா போஸ்டர் மாதிரி நம்ம என்ன போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவு தான். அந்த விதத்தில் எனக்கு கிடைச்ச டிசைனர் பெஸ்ட்.
ஓகே.
உண்மையில சொல்கிறேன், இந்த ஒரு நொடி கீழே ஒரு கண்ணு இருக்குல்ல, அது அவர் ஐடியா தான், நான் கொடுக்கல ஐடியா.
ஓ டன்.
எனக்கு ஒரு நொடி அதை டைம் பீஸ் பேஸ் பண்ணி இருக்கணும். இந்த படத்தில் நடந்த விஷயங்களை வச்சு முன்னாடி வந்து நாங்கள் நொடின்னு தான் வச்சிருந்தோம், ஒரு நொடி கிடையாது.
ஓ
ஒரு நொடின்னு மாத்துனது தனஞ்சயன் சார்.
ஓகே.
படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு சும்மா நல்லா இருக்குப்பா, இது எதுக்கு நொடின்னு பேர் வச்ச, ஒரு நொடின்னு வைப்போம் அப்படின்னு சொல்லி அதை மாத்தினாரு. உண்மையில அது ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்கு இப்போ.
ஆமாம், கேட்சியாக இல்லை, அது கேட்கும் போது
ஆமா.
அது ஆ அப்படி பிடிச்சிச்சு.
டக்குன்னு ஒன்று பிடிக்கிற மாதிரி இருக்கு. ம்
அப்போ நாங்கள் நொடின்னு ஃபர்ஸ்ட் டைட்டில் பண்ணிட்டோம்.
ம்
பண்ணப்ப அந்த கண்ணு இருந்தெல்லாம் அவர் தான் இது பண்ணாரு. என்னோட இன்புட் எந்த அளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா, அவரோட அவுட்புட் யார் டிசைனர் கொடுக்குற இன்புட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்து தான் இந்த போஸ்ட் இப்படி வந்திருக்கு அப்படிதான் நான் சொல்ல முடியும்.
ஓகே. சூப்பர்.
ஏன்னா அவரும் நிறைய ஆர்டர் இருக்குது, நிறைய டிசைன்ஸ். நான் மேக்ஸிமம் நான் டிசைனில் ரொம்ப கான்சியஸாக இருப்பேன். இல்லை எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் மாற்றிக்கிட்டே இருப்பேன். அதில் அவர்லாம் எங்கேயுமே கோவப்படலை. ஆனால் அவுட்புட் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார், அவுட் கொடுத்துட்டே இருப்பார். இது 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 ஒன்லேயே மாற்றி மாற்றி கொடுப்பார். ஸோ அந்த மாதிரி நிறைய ஒர்க் அவுட் பண்ணி தான் இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே பார்க்குறப்ப போஸ்டர்ஸ் பார்க்குறப்ப பயங்கரமாக இல்லை நல்லா இருக்கு, பார்க்கும்போது ஏதோ ஒன்று இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாப்பி.
அண்டு நான் ஒரு டேரக்டராக எப்படி பார்க்குறேன்னா, அந்த டேரக்டரை பொறுத்த வரைக்கும் அதை அசம்பிள் பண்ணுறது தான் ரொம்ப கரெக்டான ஒரு ப்ராசஸாக இருக்குமோ, அப்போ தான் அந்த அவுட்புட் ரொம்ப சரியாக வருமோன்றதை பார்க்குறேன். நீங்கள் அதை எப்படி உங்களுடைய தாட் ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு வந்தீங்க? இது இப்படி இருந்தால் தான் இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்னீங்க ஒரு போஸ்டர் டிசைனராக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காருன்னு. டீசரோ பார்க்கும்போதும் சரி, ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி, சினிமோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், டிஏயாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாருடைய ஒர்க்கும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ராமிசிங்காக தெரியுது. இவங்க எல்லாரையும் இப்படி இந்த ஒரு டீமில் அசம்பிள் பண்ணுன்றதுக்கு நீங்கள் முன்கூட்டியே அவங்களுடைய ஒர்க்லாம் பார்த்து ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்களா? அந்த ப்ராசஸ்.
கண்டிப்பாக. இப்போ வந்து எனக்கு வந்து இந்த படத்தோட கேமராமேன் சொல்லணும் ஃபர்ஸ்ட்டு. அவர் முன்னாடி இன்னொரு படம் நானும் சேர்ந்து அவர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் அது நடக்கலை.
ஓகே.
அதில் வந்து கிடைச்ச நட்பு தான். அந்த நட்புல அவர் என்ன பண்ணார்னா, எனக்கு அவர் மலையாளி ஆக்சுவலி, கேரளா டிஓபி, நிறைய படம் ஆஸ்கார் நாமினி கூட அவர்.
ஓகே. ஓ.
டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஒரு ஆஸ்கார் தான் பண்ணிவார், காமசூத்ரா த்ரீ டி கேண்டி. அவர் என்கிட்ட ஸ்கிரிப்ட் கேட்குறாரு ஃபர்ஸ்ட் டைம். இல்லை எனக்கு வந்து கேரளாவில் படம் பண்ணுறதுக்கு ஸ்கிரிப்ட் வேணும், ஒரு டேரக்டர் இருக்காரு, நீங்கள் ஸ்கிரிப்ட் கொடுங்க. அப்படி இந்த ஸ்கிரிப்ட் உருவானது தான் அந்த ஒரு நொடி.
ஓ ஓகே.
ஒரு சில உண்மை சம்பவம்லாம் அடிப்படையாக வச்சு நான் ஒரு த்ரில்லர் ஜோனரில் ஒரு பட்ஜெட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி அவர்கிட்ட கொண்டு போய் கதை சொல்கிறேன். கதையை கேட்டு இல்லை இல்லை இந்த படத்தை நம்மளே பண்ணலாம் அப்படின்ட்டு. அது கிடைக்கணும்ல, ஒரு ஒரு டெக்னீஷியனாக இருந்து அந்த வேர்டு வரணும், ஒரு கேமராமேனாக இருந்து அந்த ஒரு வேர்டு வர்றது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா.
ஏன்னா கேமராமேனோட ஒர்க் தான் இதில் பெருசாக இருக்கும்.
கண்டிப்பா
ஏன்னா அவங்க யோசிக்கிறது இப்படி யோசிப்பாங்க. ஒரு ப்ரொடியூசர் அவர் உள்ளே வரும்போது அப்படி யோசிக்க முடியாது.
முடியாது. கண்டிப்பா.
அங்கேயே கே அதெல்லாம் தாண்டி அவர் ஒன்று ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்காருல்ல, பெரிய ஹார்ட் ஒர்க். பெரிய ஹார்ட் ஒர்க்னா பெரிய ஹார்ட் ஒர்க். நீங்கள் படம் பார்க்கும்போது அது தெரியவே தெரியாது. வேற மாதிரி ஒன்று ஒரு அவுட்புட் தெரியும். நம்ம ஒரு பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், இந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம், அந்த பட்ஜெட், அதெல்லாம் தாண்டி வேற ஒன்று கிடைக்கும். அதில் அதுக்கு பெருசாக உழைச்சிருக்காரு. அதோட அவரோட சப்போர்ட் வேற லெவலில் இருந்துச்சு எனக்கு. அது ஒன்று. ரெண்டாவதாக எடிட்டர். எடிட்டர் வந்து நானும் அவர் வேற ஒரு படங்களுக்காண்டி சான் லோகேஷோட அசிஸ்டன்ட் அவர் ஆக்சுவலி.
ஓகே.
அதில் ஒர்க் பண்ணும்போது அப்படி பழக்கம் தான் சூர்யா எனக்கு. சூர்யா வந்து அப்படிதான் பழக்கம். அப்புறம் இடையில சான் லோகேஷ்லேருந்து வெளியில் வந்து தனியாக பண்ணுறதுக்காண்டி முயற்சி பண்ணியிருந்தான்னு கேள்விப்பட்டேன். கால் பண்ணேன், இந்த மாதிரி நான் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நீங்கள் தான் எடிட்டர், வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு. பண்ணுறீங்களா தான் கேட்கல, பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
பண்றீங்க.
அவரும் வந்தார். அவரோட ஒர்க்கை வேற மாதிரி இருந்தது, ஹார்ட் ஒர்க். அவருமே வந்து எப்படின்னா டே நைட்டு டே நைட்டு எப்போனாலும் சரி, சூர்யா அந்த மாதிரி சூர்யா இந்த இடத்துல இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணணும் சூர்யா, சரி சார் நான் வந்துடுறேன் சார், இவ்வளோதான் இருக்கும். இல்லை சார் எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன், நாளைக்கு வரேன், ரெண்டு நாள் கழிச்சு பார்த்துக்கோமா, எந்த விதமான இதுவும் கிடையாது. முழு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே அவங்களோட முழு உழைப்பை முழு ஒத்துழைப்போட ரொம்ப லவ் பண்ணி பண்ணியிருக்காங்க அந்த படத்தை. ரொம்ப ரொம்ப லவ் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிதான் நான் சொல்லணும். அவ்வளோ ஹார்ட் ஒர்க்னால தான் இந்த படம் இப்போ நீங்கள் ட்ரைலர் பார்க்கும்போது நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி அவ்வளோ வேலை பார்த்துருக்காரு அவர்.
கண்டிப்பா.
இதெல்லாம் தாண்டி சஞ்சய் சஞ்சய் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஆக்சுவலி அவரோட ஒர்க், அவரோட டெடிகேஷன் தான் என்னை அவர் கூப்பிட வச்சது. அதான் உண்மை. அவரோட ஒர்க்கை தாண்டி. ஏன்னா அவர் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருந்த டைம்லேயே நான் எனக்கு என்னோட நண்பர் இன்னொரு நண்பர் மியூசிக் டைரக்டராக இருந்தார். அவர் கூட ஒரு படம் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். நானும் தமிழ் ப்ரோ சேர்ந்து ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கோம். அந்த படத்துக்கு அவர் தான் மியூசிக் டைரக்டர். அங்கே வந்து சஞ்சய் வந்து வருவாப்புல படிச்சுட்டு இருக்கும்போதே.
ஓகே.
அவரோட வீடு வேளச்சேரி, அவர் படிக்கிறது எஸ்ஆர்எம். அங்கேருந்து வந்து இங்கே காலேஜ் முடிச்சுட்டு அப்படிதான் சரியா அங்கேருந்து வந்து ஒரு சாலிகிராமத்தில் அவர் கூட உட்காந்து பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி ஆனதுக்கு அப்புறம் தான் போவார்.
எல்லாமே வேற வேற கண்ட்ரில இருக்கு சார்.
அந்த ஒர்க் டெடிகேஷன் இருக்குல்ல, அது எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் ஒர்க் பண்ணும்போது அந்த ஸ்டைல் எனக்கு பிடிச்சிருந்தது. அவரும் வந்து வெளியில வாய்ப்பு வெளியில வந்து தனியாக மியூசிக் டைரக்டரா பண்ணணுன்றதுக்காண்டி முயற்சிகள் இருந்தார். காலேஜ் முடிச்சு முடிச்சு வெளியில வரல, லாஸ்ட் இல்லை பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, ம் போயிட்டு இருந்தது.
எக்ஸாம்ஸ் போயிட்டு
ஃபோன் போட்டு சஞ்சய் இந்த மாதிரி படம் பண்றோம், நீ மியூசிக் பண்றீங்க சார், என்னண்ணே நீங்க வேற வேணாண்ணே அப்படின்னு, நீ பண்ணு வா முதல்ல அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு கதை சொன்னேன். கதை சொன்னோடனே ஓப்பனாக சொல்றேன், நான் இந்த படத்துல ஒரு இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு தீம் ஒன்று வேணும் எனக்கு.
ஓகே.
நான் ஸ்கிரிப்ட் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஒரு பதினொன்றரைக்கு வந்தாப்புல, காலையில் நாலு மணிக்கு தான் போனாரு. தூ தூக்கம் வந்தாலும் கூட சமாளிச்சு கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன நினைச்சேன்னா, தூங்குறாப்படியே கேட்கிறாப்படியே என்னமோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை யோசனை ஆயிடுச்சு.
ஓகே.
ஏன்னா இப்படி தான் கேட்டுட்டு இருந்தாப்புல.
ஸ்கிரிப்ட் சொல்லி முடிச்ச உடனே ஒரு தீம் ஒன்று அப்படியே வாயிலே கம்போஸ் பண்ணி காமிச்சாங்க. அதுதான் படத்தோட தீம், இன்வெஸ்டிகேஷன் தீம் அதுதான்.
வாவ்.
ஸோ அங்கே தெரிஞ்சிருச்சு அவரோட ஒர்க் என்னன்னு. அதனால நம்பி கொடுத்தார். நிறைய பேர் வந்து சின்ன பையன் ஃபர்ஸ்ட் போவேன், ஏன் நம்பி கொடுக்குறீங்க, இந்த படத்தை எப்படி காப்பாற்ற முடியுமா, நீயே போராடிக்கிட்டு இருக்க அப்படின்னா எனக்கு எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளும் சரி அவருக்கு தெரிஞ்ச சர்க்கிளுமே என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. இதை நான் சஞ்சய்கிட்டே சொல்லியிருக்கேன், அவன் பண்ணுவான், அவனால முடியும், வாய்ப்பு கொடுத்தாதானே அவனால முடியுமா முடியாதான்னு தெரியும்.
தெரியும்.
அதனால கொடுத்தோம், மிரட்டிட்டேன். இன்னைக்கு வந்து ட்ரெய்லர்லையா இருக்கட்டும் படத்துலையா இருக்கட்டும், ட்ரெய்லரில் நீங்கள் பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு ஒரு இம்பாக்ட் பண்ணிச்சோ மியூசிக்கு, அதே அளவுக்கு படத்தில் பண்ணுவோம்.
படத்துலையும் இருக்கும். சொன்னீங்க சார் கூட ரெண்டாவது வாட்டி இந்த காம்பினேஷனு. பொதுவாகவே ஒரு டேரக்டர் அண்ட் ஹீரோ ரெண்டாவது வாட்டி காம்பினேஷன்றது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு படம் ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஜாயின் பண்ணுறோம்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த பாண்டுன்றது இருக்கணும். முக்கியமாக நாம் எதிர்பார்க்கறது அவுட்புட் அவங்க தந்தால் மட்டும்தான் நம்மளால அடுத்து பிலீவ் பண்ணி ஒன்று பண்ண முடியும். ரெண்டு பேரும் சொல்லுங்க.
அடுத்த படமும் அவர் தான் பண்றாரு,
அப்போ என்ன சொல்றது, தனுஷ் வெற்றிமாறன் சாரோடைய காம்பினேஷனுக்கு அப்புறமா அடுத்தடுத்து
அடுத்த படம் அவர் தான் பண்றாரு.
சொல்லுங்க சார், எப்படி இருக்கு?
ஸோ சொல்லிட்டோமே அதான். சரி, மூவி பொறுத்த வரைக்கும் இது ஒன் மேன் ஆர்மி கிடையாது, it's a collective effort. அதை எது அதை டிரைவிங் பண்ணணும்னா மூணு அந்த பேஷன் வேணும். இப்போ நல்ல படம் பண்ணணும்னு சொல்லி அந்த நோக்கம் இருக்கவங்க மட்டும்தான் சேர முடியும். அப்படி இல்லாதவங்க வந்து அந்தந்த டைம்ல வருவாங்க, ஒர்க் முடிச்சுட்டு போயிடுவாங்க, அப்படிதான். ஸோ எனக்கும் மணி ப்ரோக்கும் கிட்டத்தட்ட எயிட் இயர்ஸ் பழக்கம். அண்ட் எயிட் இயர்ஸ்ல இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணோம். அந்த படமும் ஷோ முடிச்சு நல்ல படம் அது. அந்த முடிச்சுட்டு அதை செல் பண்ணிட்டோம், வேற ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க அந்த படத்தை. வாங்கினவங்க அதை வந்து ரிலீஸ் பண்ணல.
ரிலீஸ் பண்ண முடியும்
ஸோ ஆனால் நீங்கள் பாருங்க, அதுக்கான எஃபர்ட் போட்டது இது பண்ணது எல்லாமே மக்கள் கண்ணுக்கே வரலையே அது.
வரல அப்படி.
அண்ட் அது கூட நடித்த மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா அவங்களுக்கும் பேர் வந்திருக்கும். அண்ட் இந்த படம் வந்து சரி அது ரிலீஸ் பண்ணல, பட் இந்த படம் நாங்கள் ஆரம்பித்தோம். இது நல்லபடியாக இது இதோட மோட்டிவே என்னன்னா நல்லா படம் வந்துடும், இதுக்கப்புறம் கரெக்டான ஒருத்தர் கையில் கொடுக்கணும் அது அப்படின்னு. அது வந்து படம் முடிச்சோன்னா கேபிள் புண்ணியத்தில் நம்ம தனஞ்சயன் சார் பார்த்தாரு, பார்த்தோன்னா அவர் டேக் கேர் பண்ணிட்டாரு. அதனால இது வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து கைண்ட் ஆஃப் லக்கி. நாங்கள் அந்த ப்ராஜெக்ட்ல எங்களுக்கு மிஸ் ஆனதை வந்து இந்த ப்ராஜெக்ட்ல கொடுத்துருச்சு, அது நிறைவேறிடுச்சு.
தனஞ்சயன் சார் மூலமா கிடைச்சிருச்சு.
இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு ரிலீஸ் பண்றதுக்கு I think ஒரு ஒன் மந்த் பேக் ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஸோ நெக்ஸ்ட் மே மந்த் வந்து ஷூட் போகிறோம்.
ஓ வாவ்.
யா,
அது ஜானரா என்னன்னு சொல்லலாமா?
போட்டோம், அது அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
அது கம்ப்ளீட்டாக அந்த அதுக்கான ஒரு
டன் டன் டன். பட் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்படி அது அவ்வளோ சீக்கிரம் அப்படி ஒன்று நடக்காது, அது மறுபடியும் மறுபடியும் நடக்க போகுதுன்றது.
அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து இந்த படத்தோட இதை ப்ரிவ்யூ பார்த்தாங்க.
ஓகே,
பார்த்துட்டு தான் அந்த ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. பா இமீடியட்டாக நம்ம பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க.
அண்டு தொடர்ந்து எல்லாருமே இப்போ ஆஃப்டர் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறமாவே தமிழ் சினிமாவில் எதுவும் பெரிய ஒரு பூம் ஆகலை அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கு. சின்ன படமா வந்தாலும் அங்கே மலையாளத்தில் ஒரு பூம் ஆகிற லெவலில் இங்கே ஒன்று ஆகலைன்னு ஒன்று இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு படமாக நம்ம ஒன்று பண்ணுறோம், இங்கே என்னதான் மிஸ்டேக்காக இருக்குன்ற ஒரு ஃபீல் உங்க ஏன் எல்லாருமே அனலைஸ் பண்ணுவோம்ல, இது இது மாற்றி இருந்தால் நம்மளாலையும் தொடர்ந்து, ஏன்னா அவங்க ரிலீஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு சிக்ஸ்த்தோ செவன்த்தோ ஹண்ட்ரட் க்ரோர் பாக்ஸ் ஆஃபீஸ்க்குள்ளே இருக்கு அவங்களுடைய படங்கள். அதை பற்றி சொல்லுங்க.
ஆக்சுவலி இது எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத பார்க்கறத தாண்டி நம்ம லைஃப்ல வந்து எல்லாமே வரும் இல்லையா?
ஆ டவுன்ஃபாலும் வரும், அப்பும் வரும்.
லைஃப்ல அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். ஸோ அது மாதிரி தான் சினிமாலையும் நல்ல கதைகள் வரும்போது கொண்டாடிடுறாங்க நம்ம மக்கள் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னைக்கு இருபது வருஷம் கழிச்சு கில்லி வந்திருக்கு, கொண்டாடிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்.
ம்.
ஏன்னா அது தேவை மக்களுக்கு. நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது கொண்டாடிடுவாங்க. நல்ல கண்டென்ட் எல்லா டைமுமே வரும்னா அது கஷ்டமா தான் இருக்கும் சில டைம்ல. சில டைம்ல அப்படி இருக்க தான் செய்யும். ஆனா கண்டிப்பா நல்ல நல்ல படங்கள் வரும்போது கொண்டாடுவாங்க. நீங்க நீங்க சொன்ன அதே தான், மொழி தெரியாத இன்னொரு மொழியிலிருந்து ஒரு படம் கொண்டாடுறாங்க அப்படின்னா அதை கொண்டாடணும், வேற மொழி படத்தை கொண்டாடணுங்கிறது இங்க உள்ள ஆடியன்ஸோட இன்டென்ஷன் கிடையாது. அவ்வளோ பசி இருக்கு, அவ்வளோ தாகம் இருக்கு, அது வந்திருக்கு, கிடைச்சிருக்கு, கொண்டாடுறாங்க.
ம்.
அதே மாதிரிதான் நம்ம படங்களை அங்க கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க எல்லா மொழியிலையும்.
கண்டிப்பாக
இப்போ வந்து தெலுங்குல பிச்சைக்காரன் டூ, பிச்சைக்காரன் இங்க பண்ணாரு ஃபர்ஸ்ட் சார், அங்க பெரிய ஹிட். அந்த மாதிரி எத்தனையோ படங்கள் அங்க போய் ஹிட் ஆயிருக்கு, கொண்டாடி இருக்காங்க இல்லையா?
ஹிட் ஆயிருக்கு.
அப்ப அவங்களாம் அதை சொல்லுவாங்க.
கண்டிப்பாக
ஸோ அங்கேயே இருக்கு, அப் அண்ட் டவுன்லாம் இருக்கு. ஸோ அதனால அது தப்பு கிடையாது. மொழி கடந்ததுதான் சினிமா. எல்லா மொழியும் இன்னைக்கு நம்ம ஹாலிவுட் படத்தை பார்க்குறோம், அவதார கொண்டாடி இருக்கோம், டைட்டானிக்கை கொண்டாடி இருக்கோம் நம்ம.
ம்.
அதெல்லாம் எப்படி கொண்டாடணும்? நமக்கு சம்மந்தமே இல்லை, வேற ஒரு கண்ட்ரி, இது நம்ம கண்ட்ரியில இருக்கிற படம், நம்ம நாட்டோட படம், கொண்டாடலாம் தாராளமா, அதுல தப்பே கிடையாது.
கண்டிப்பாக
இதனால என்னன்னா தியேட்டருக்கு மக்கள் திரும்ப வருவாங்க. இன்னைக்கு போய் ரெண்டு நாளா கில்லி படத்துக்கு வந்து கூட்டம் வலிஞ்சு தள்ளிட்டு இருக்கு.
சார்
இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் சந்தோஷம் தானே, அந்த ப்ரொடியூசர் சந்தோஷம் தானே, தியேட்டருக்கு அவங்க சந்தோஷம் தானே, அவ்வளவுதான்.
கண்டிப்பாக
இதுதானே வேணும் சினிமா, இதுதானே. அது இருந்தா போதும். நல்ல நல்ல விஷயம் தான் அது, ஆரோக்கியமான விஷயம்.
அண்டு சார், தமிழ் சினிமாவில் நிறைய போலீஸ் ஹீரோஸ் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சின்ன பேக் ஆஃப் the மைண்டில் ஓடிட்டு இருக்கும், இதில் இது இதில் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக பண்ணணும், இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஆக்டருக்குள்ளே நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இந்த கேரக்டரை வெளிக்கொண்டு வந்தீங்க?
சி ஐடியா வந்து என்னன்னா, ஸ்கிரிப்டில் இருக்கிற ஐடியாவையும் அந்த டயலாக் அந்த பர்டிகுலர் கேரக்டரைசேஷனை ஃபுல்ஃபில் பண்ணணும் தான் இருக்கணும்.
ஓகே
ஏன்னா பர்சனலாக இண்டிவிஜுவலாக நான் தெரியணும் இந்த கேரக்டர் நான் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன், அது முக்கியம் கிடையாது. ஏன்னா அந்த ஹோல் ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்குள்ளே வந்து இந்த கேரக்டருக்கு என்ன வருமோ அது ஆல்ரெடி ரிட்டன்.
ஓகே
அதை மீறி ஓவர் பிளேயும் பண்ணக்கூடாது, அண்டர் பிளேயும் பண்ணக்கூடாது. இதுக்குள்ள வந்து எவ்வளோ ஜஸ்டிஃபைபிளாக நம்ம பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்கு. அது வந்து அது பண் இந்த படமை வந்து நீங்கள் பிகினிங்லேருந்து பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த பருதி கேரக்டரோட நீங்கள் இன்வால்வ் ஆகி பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ என்னோட இது என்னன்னா, சீக்கிரம் என் எனக்குள்ள வந்து கனெக்ட் பண்ணி இந்த கேரக்டர் பாரு என்னமோ பண்ண போகுது பாரு, இவன் பாரு எப்படி கண்டுபிடிக்கிறான் பாரு, இது எப்படி மடக்கிறான் பாரு, இப்படிதான் இருக்குமே ஒழிய இண்டிவிஜுவலாக அங்கே தமன் இது பண்றான்னு தெரியக்கூடாது.
கனெக்ட் பண்ண வேண்டாம். ஓகே
பருதி இதை பண்ணிட்டு இருக்க அந்த கேரக்டரா அப்படின்றதுக்கு தான் மெயினாக கஷ்டப்படுது. ஸோ அதுக்கான மெனக்கீடல், அதுக்கான ஹோம்ஒர்க் அதெல்லாம் பண்ணி பண்ணாங்க.
மேம், இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலாக ஸ்டண்ட்டு அப்படி ஏதாவது ஒன்று இருக்கா? ஏன்னா படமாக பார்க்கும்போது என்னோட ஐடியா என்னன்னா பெருசாக சாங்ஸ் இல்லாமல் ஒன்று ட்ராவல் இருக்குமோன்றது ஒன்று இருந்துச்சு, அதனால கேட்குறேன்.
லைக் அதான் எல்லாம் எதையும் வந்து
அவங்க அவங்க பாவம் பயப்படுறாங்க, சொல்லலாமா வேணாமான்னு தெரியல, இவன் வேற ஏதாவது சொல்றான். சொல்லுங்க மேடம்.
இல்லை, லைக் படம் பார்த்தா எல்லாம் தெரியும். அண்ட் எல்லாமே இருக்கு படத்துல, எல்லாமே இருக்கு.
ம்
ஸோ எதுவுமே இல்லைன்னே சொல்ல முடியாது, எல்லாமே இருக்கும். லைக் கன்ஃபியூஸ்டும் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு படம்.
டன்.
இப்போ உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகிருக்கும்.
ஆ எனக்கு இல்லை, எல்லாருக்குமே கன்ஃபியூஸ்.
லைக் அப்படிதான்.
ஒரு அண்ட் வரும்போதே பார்த்தோம் உங்க வாட்ச் செம்மையா இருக்கு. எப்போ வாங்குனீங்க, எங்க வாங்குனீங்க, என்ன ரேட்?
ஐயோ ஏங்க
இல்ல அது ஒரு மாதிரி பயங்கர அட்ராக்டிவா இருந்துச்சு அது.
இல்ல இல்ல தெரிஞ்சுட்டே
பயங்கர
கதை பத்தி தான் கே
தானே கேக்குறீங்க.
இல்ல உண்மையே தெரியாதுங்க.
கதை பத்தி தான் கேட்க முடியாது, வாட்சை பத்தி.
என் படத்துல வந்து அப்படியே சொல்றேன் குருநாதா.
அப்படி இது வந்து ஹைதராபாத்ல வாங்கினது.
ஓகே,
ரேட்லாம் கேட்காதீங்க. ஸோ இது நான் எனக்கு நானே கிஃப்ட் பண்ணிக்கிட்டது.
கிஃப்ட் பண்ணிட்டேன்.
நம்ம படத்துல பாதி
சி சி
இது சார்
பட்ஜெட் தான்.
பாதி பண்ணி ஓ சில சில கோடிகளா?
<laughs>
நான் நினைச்ச சில லட்சங்களா இருக்கும்
இல்ல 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 ஐயோ இல்ல.
ஆ ஆ சில கோடிகள் கிடையாது.
அப்படி. சில லட்சங்கள்.
லட்சங்கள்.
வாட்ச் ரொம்ப பிடிக்குமா? இல்ல ஒரு சில பேர் ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க, வாட்ச் கலெக்ஷன்ஸ்.
ஆமா, எஸ் எஸ் எனக்கு வாட்ச் பிடிக்கும். டைம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல. ஆனா நான் டைம் வந்து
அதனாலதான் ஒரு நொடி படத்துல நடிச்சிட்டேன்.
ஐயா வேற லெவல்ல இருக்கு. Super done. Sir sir சொன்னார் இந்த மாதிரி, நான் யோசித்தேன், உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன், கதையை சொன்னேன். எனக்கு என்னன்னா நம்ம காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒர்க் ஒன்று இருக்குது. அந்த செகண்ட் அவர் சொல்லியிருப்பார்ல, நீங்கள் தான் மியூசிக் டைரக்டர். எனக்கு அந்த அந்த எமோஷனை எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது எப்படி இருந்தது உங்கள் மைண்டுக்குள்ளே? யார் யாரெல்லாம் ஞாபகம் வந்தாங்க?
எனக்கு எனக்கு தோணுன முதல் வார்த்தை ஆஹா அப்படின்னு, அவ்வளோதான். என்னடா இது ஆக்சுவலி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நான் காலேஜ் எஸ்ஆர்எம் படிச்சுட்டு இருக்கும்போது சரி, அங்கே இருந்த செட் ஆஃப் டீம் விஸ்காம் படித்தேன். ஸோ அங்கே இருந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஆல்பம்ஸ்லாம் சின்ன லெவலில் பண்ண ஆரம்பித்தேன். அண்ட் அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு நான் படிக்க வந்தபோது கூட அங்கே இருந்த ஒரு பேண்ட், மியூசிக்கல் பேண்ட் டீமோட ரெண்டு மூணு கொலாபரேஷன்லாம் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் மாதிரி. அப்போ ஒரு எஸ்ஆர்எம்லேருந்து எனக்கு என் ஒர்க்ஸ் தான் பார்த்துட்டு தான் இருந்தாரு. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருந்தாரு. பார்த்துட்டு முடிச்சோடனே வா அப்படின்னு அண்ணன் அந்த ஆப்ஷன் சொன்ன உடனே எனக்கு ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. பண்ணிடலாமான்னு எனக்குள்ள ஒரு பயம். ஆனா அந்த நம்பிக்கை அவர்கிட்ட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சு. அதுல ஒரு ஹண்ட்ரட் நான் வாங்கிட்டு நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் தைரியமா எடுத்து பண்ணேன். ஆஹ் இதுதான் அந்த மூமெண்ட். ஆக்சுவலி பேசிக்காக வந்து அந்த ஒரு எமோஷனல் ஷாக் தான் ஆன்றது தான் அந்த
அடுத்த படத்துக்கு அவர் தான் மியூசிக் டைரக்டர்.
பாருங்க, அது அப்ப அந்த அவுட்புட் எந்த அளவுக்கு வந்திருந்தா ஒரு மறுபடியும் கான்ஃபிடண்டா ஒர்க் பண்ணலாம்னு ஒன்று யோசிச்சிருந்து.
இல்லை, சேம் ஒரு நோட்டி டீம் அப்படியே பண்றோம்.
வாவ்.
ப்ரொடியூசர் மட்டும்தான் சேஞ்ச்.
ஹீரோயின் மேடம்
நான் இல்ல, என்ன நான் இல்ல.
இல்லை
இல்ல தெரிஞ்சுக்கலாமே ஒரு சின்னதா.
இல்ல, அவங்களுக்கான கேரக்டர் அதுல இல்ல.
ஓகேண்ணா.
ம் எஸ், இருந்திருந்தா கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இல்ல. இருந்திருந்தா கண்டிப்பா கூப்பிட்டுருப்பேன், கண்டிப்பா கூப்பிட்டுருப்பேன்.
இந்த பொதுவா சொல்லுவாங்களே இந்த எல்சியூ மாதிரிலாம் ஒரு கனெக்ட், அப்படி ஏதாவது ஒன்று பண்ணி வந்துட்டு ஏய் இவங்க அவங்க அப்படின்னு அந்த மாதிரி.
கதைக்கு தேவை இருந்தா பண்ணலாம். கதைக்கு அது அந்த அந்த ஜானருக்கு அது தேவையில்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. ப்ரோ, கடைசியா நான் உங்க இன்ஸ்டாகிராம் பார்க்கும்போது நீங்க ரெண்டு மட்டும் ரீமிக்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஒன்னு அசுரன், இன்னொன்று வந்து கைதி. பட் இவ்வளோ விஷயங்கள்
எவ்வளவு கீழே போய் பார்த்தீங்க ப்ரோ அதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு வருஷம் முன்னாடி பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ரொம்ப பழசு.
ஆமா, எஸ் ப்ரோ.
எனக்கு என்னன்னா நமக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தால்தான் அதை நம்ம அதை ஒர்க்காக எடுத்து மறுபடியும் நம்ம ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டுருப்போம். எதனால இது ரெண்டும் பிடிச்சி அதை ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க?
ஓகே, அவ்வளோ தூரம் போனீங்கன்னா தெரியும், அவ்வளோ நானும் போறேன். மேட்டர்னா அதான், அப்போ காலேஜ் டைம் படிச்சுட்டு இருக்கும்போது பேசிக்கா இப்போ அசுரன் கைதி தீம்லாம் வந்து மேசிவ் ஹிட்டான ஒரு தீம்.
கண்டிப்பா.
ஸோ நான் நான் பொதுவாக என் ரீக்ரியேட் பண்ண நான் சொல்லிடுறேன், எனக்கு அதை பிரேக் டவுன் பண்ணி அந்த மியூசிக் டைரக்டர்ஸ் என்ன மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ லேயர்ஸ் இருக்குள்ள, அதை நம்மளால பண்ண முடியுமா, ரீக்ரியேட் பண்ண முடியுமா, அந்த அந்த ஸ்ட்ரென்த்தை மேட்ச் பண்ண முடியுமான்றதுக்காக ஐ ட்ரை எக்ஸ்பெரிமெண்டிங். ஸோ அதை பண்ண பண்ண அது ஓரளவு வந்துச்சு, வரலாம் கூட I just post it, okay இது ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி முன்னாடிலாம் வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய ரீமிக்ஸஸ் அந்த மாதிரி நிறைய போட்டுருந்தேன், தீம் ரீமிக்ஸஸ்லாம் கைதி அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல சொல்லுவாங்க, ஏதாவது புதுசாக கம்போஸ் பண்றாங்க, ஏன்னா இருமா அதையும் ஸ்டடி பண்றேன் இதையும் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டுத்தையும் பண்றேன் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது அதனாலதான் அந்த இதெல்லாம் பண்ணேன். அப்போ
சூப்பர் ப்ரோ, தயவுசெய்து அதெல்லாம் ஒரு ஃபுல் ஆடியோவாகவே ரிலீஸ் பண்ணுங்க ப்ரோ. ஏன்னா நிறைய பேர் யூடியூப்ல கண்டென்ட்லாம் பண்றோம், எங்க இருந்தாலும் ஆடியோ ரைட்ஸ் போட்டு ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்க. நீங்க கொஞ்சம் நான் காப்பி ரைட்ல இப்படி நாலு மியூசிக் பண்ணலாம், நாம ஏதாவது பண்ண மாதிரி யூஸ் பண்ணிப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா நோ இஷ்யூ.
சின்ன ரிக்வெஸ்ட்.
எஸ்.
பட் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா படமா வெளியில வரும்போது ஒரு பிளாக் பஸ்டர்ன்றது இப்பயே ஒரு ஃபீல் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்குமே ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ். கடைசியா ஒரே ஒரு விஷயம், இதுல மெயின் கேரக்டர்ஸ் எல்லாருமே இருந்தாலும் பாஸ்கர் சார் பயங்கர அட்ராக்ஷனா இருக்காரு. அவரு எதுக்காக இந்த படத்துல, ஏன்னா தொடர்ந்து அவர் பண்ற படங்கள் எல்லாமே நோட்டிசபிளா தான் இருக்கும். பட் இருந்தாலும் இதுல அவரை வச்சுதான் ஒரு ஆள் கதையே அப்படி நவுறுதுன்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு ட்ரைலர் பார்க்கும்போது. அதனால கேட்க.
கரெக்டாக தான் கெஸ் பண்ணிருக்கீங்க. அது அவர் அந்த கேரக்டருக்கு அவர் தான் கரெக்டாக இருக்கும். நான் ஸ்கிரிப்ட் முடிஞ்ச உடனேயும் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிக்கும்போது சேகரன் அப்படின்னா சா பாஸ்கர அப்பாவை வச்சு தான் பண்ணணும் அப்படின்றது முடிவு பண்ணேன். நான் ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு இது ப்ரொடியூசர் ஓகே ஆகி எல்லாம் கன்ஃபார்ம் ஆனோடனே நான் எனக்கு நீ உங்கள் டேட்டு தான் வேணும், நீங்கள் தான் எனக்கு வேணும், இல்லைப்பா எனக்கு அது இருக்குப்பா, இல்லைப்பா எனக்கு நீங்கள் தான்ப்பா வேணும், எனக்கு இந்த டேட்டில் எனக்கு கொடுங்கப்பா, நான் வெயிட் பண்ணுறேன்ப்பா, வெயிட் பண்ணேன். ஏன்னா அவரோட கமிட்மெண்ட் இருக்கு.
வா, கண்டிப்பா.
நான் கேரக்டருக்காண்டி சில விஷயங்கள் அவர்கிட்ட பேசியிருந்தேன். ஸோ இதெல்லாம் வேணும்ப்பா, எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் எல்லாமே எனக்கு மொத்தமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தப்போ சரிப்பா, ஆனால் எனக்கு இப்போ டேட் இல்லைப்பா, இவ்வளோ நாள் பரவாயில்லப்பா, நான் வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி தான் பண்ணேன். ஏன்னா எனக்கு அந்த கேரக்டருக்கு அவர் தான் வேணும். அதே மாதிரி தான் வேலராமூர்த்தி அப்பாவும் வேலராமூர்த்தி அப்பாவும் அந்த கேரக்டரை வந்து வேற யாருக்கும் எனக்கு கொடுக்கறதுக்கு மைண்டே வரல.
மனசு வரல.
அவர் பண்ண அது ஒரு கெத்து இருக்கும் அந்த இடத்துல.
கண்டிப்பா.
அவர் அப்படி நின்று பார்க்கறது ஆஹ்
அவரு திமிரு, அஹ், இப்படி இப்படி ஒரு ஆட்டிடியூட் ஒண்ணு கொடுக்க, அது
ஆ.
ஆஹ் ஒண்ணும் இல்லை, இவர் உட்காந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு இவரை விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது எங்க சேகர் எங்க அப்படின்னா தெரியாது.
எல்லாமே அது ஒரு தனி ஸ்டைல் தான்.
ஒரு ஒரு தெனாவட்டு இருக்கும் அவங்க அந்த வாய்ஸ்லயும் சரி, அந்த வாய்
அது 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 ரொம்ப வருஷமா அது உள்ளே இருக்கிறது தான்.
அது அது மாறாதுல்ல.
கண்டிப்பா.
அதனாலதான் இப்படி காஸ்டிங் ஸ்ரீரஞ்சனி மேடமா இருக்கட்டும், ஆஹ் இவரா இருக்கட்டும், பலாகரத்தி ஐயாவா இருக்கட்டும், எல்லாருமே தீபாக்கா இருக்கட்டும். தீபாக்கெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவல், எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
அது கண்டிப்பா வந்து தேட்டர்ல எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு வேற ஒண்ணு பண்ணும், அது அந்த நம்பிக்கை இருக்கு. ஸோ அதனால காஸ்டிங் ஃபுல்லாமே அப்படிதான் சூஸ் பண்ணி பண்ணது.
அந்த எப்பயுமே சொல்லுவாங்க, ஒரு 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 டேரக்டர் கிட்ட தான் அந்த மொத்த டிசைனும் இருக்கு, அதை கரெக்டாக பண்ணிட்டாலே ஒரு நல்ல படம் வந்துரும்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அஹ் படம் பார்த்துட்டு படத்துடைய சக்ஸஸ் மீட்டில் இன்னும் இந்த படத்தை பற்றி நிறைய பேசுவோம்.
நன்றி நன்றி.
Thank you.
நிச்சயமா தேட்டர்ல போய் பாருங்க.
Thank you so much.
கண்டிப்பாக, டெஃபினட்டாக. Thank you.
Thank you.